ஹலோ எவ்ரிவன், நான் டாக்டர் சீட்ஸ்லேருந்து நான் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் பேக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. டாக்டர் சீட்ஸ்லேருந்து இது வந்து நல்ல ஒரு டாக்டர் ரெக்கமெண்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யூஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நான் பை ஒன் கெட் ஒனில் ஒரு ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசரும் அண்ட் ஒரு சன்ஸ்க்ரீனும் வாங்கியிருந்தேன். இது வந்து Kesar kojic acid oil free moisturiser and Kesar kojic acid and sunscreen வாங்கியிருந்தேன். அண்ட் பார்க்குறப்ப இது வந்து பேக் வந்து நல்லா பெருசாக இருந்துச்சு. ஓகே, பை ஒன் கெட் ஒன்ல சூப்பராக பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ள குவான்டிட்டியும் நாம அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சரி, ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சேன். அண்ட் ஓப்பன் பண்ணி நான் பார்த்ததுக்கப்புறம் அது பேக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எனக்கு டிசப்பாயிண்ட் இருந்துச்சு. என்னடா அதாவது பேக் பண்ணியிருக்கப்போ பெருசாக இருந்துச்சு, உள்ள குவான்டிட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கே. ஓகே, ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஆசையாக ஓப்பன் பண்ணேன். அண்ட் நான் அமுக்குறேன் அமுக்குறேன் அமுக்குறேன், பாதி கூட இருக்காது போல் அந்தளவு தான் வந்துச்சு. ஒருவேளை நான் வந்து பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் நான் வாங்கினால எனக்கு இப்படி இருக்கா என்னன்னு தெரில. ஒருவேளை நீங்களும் வந்து நான் அமௌண்ட் வந்து நான் பை ஒன் கெட் ஒனில் வாங்கலை, அப்படியே தான் வாங்கினேன், ஆனால் எனக்கு ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.